பாக்கியலட்சுமி சீரியலுக்கு பூசணிக்காய் உடைக்கிறதுக்கு நேரம் வந்தாச்சு. முடிவை பற்றி போட்டு உடைச்ச ராமமூர்த்தி. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இந்த பாக்கியலட்சுமி சீரியல் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 4 வருஷங்கள் ஆற நிலையில் இப்போது மொத்த டீமுக்குமே பூசணிக்காய் உடைக்கிற நேரம் வந்துருச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஏற்கனவே கதைகள் எதுவுமே இல்லாமல் அரைச்ச மாவையே திரும்ப திரும்ப அரைச்சிட்டு வந்து மோசமான சீரியல் அப்படிங்கிற மாதிரியா இப்போ மக்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு வகையான பெயரை எடுத்துருச்சு. இருந்தாலும் ஓடுற வரைக்கும் ஓடட்டும் அப்படிங்கிற மாதிரியா இருந்த பாக்கியாவினுடைய டீம் பார்த்தீங்கன்னா இப்போது அடுத்தடுத்து வேற வேற சீரியலில் கமிட் ஆகிட்டு வர்றதுனால இந்த சீரியல்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சில ஆர்டிஸ்டுகள் வந்துட்டு விலக ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால் இன்னும் இதை ஓட்ட முடியாது அப்படிங்கிறதுக்காக இப்போ கிளைமேக்ஸ் காட்சியில் ஒரு ஹைப்பை ஏற்படுத்தி சென்டிமெண்ட் காட்சியை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சீரியலில் ஒன் ஆஃப் the பில்லராக இருந்த Ramamoorthy அப்படிங்கிற தாத்தாவை சாச்சிட்டாங்க. ஸோ அந்த வகையில் இவருடைய உயிர் பிரிந்த இந்த தருணத்தில் மொத்த குடும்பமுமே பயங்கர அதிர்ச்சியில் சோகமாயிட்டாங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட கோபி அண்ட் ராதிகாவுமே சடங்கு சம்பிரதாயத்தை செய்யறதுக்காக பாக்கியாவோட வீட்டுக்கு வருவாங்க. ஆனால் ஈஸ்வரி இதுக்கு மறுப்பு தெரிவித்து பேரன்களை வச்சு அந்த சடங்குகளை எல்லாமே செய்ய போகிறாங்க. இப்போதான் கோபிக்கு நம்ம எந்த அளவுக்கு ஒரு பெரிய தவறு செஞ்சுருக்கோம் அப்படிங்கிற விஷயமே புரிய போகுது. அதாவது அப்பாவோட இறுதி சடங்குகளை கூட தன்னை பண்ண விடாமல் அம்மா தடுக்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி நமக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு நம்ம தவறு செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறது போல கண்டிப்பாக கோபி உணர போகிறாரு. ஆனாலும் கோபியை யாருமே மன்னிக்க தயாராக இல்லாததுனால பாக்கியா மட்டும் கோபிக்கு அட்வைஸ் கொடுக்குற விதமாக உங்களை நம்பி வந்த ராதிகாவை கண் கலங்காமல் பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரியா தியாகி மாதிரி சொல்ல போகிறாங்க. இதை தொடர்ந்து இந்த சீரியலிருந்து வெளியேறின ராமமூர்த்தி ரீசெண்டாக கொடுத்த பேட்டியில் ஒரிஜினல் ராமமூர்த்தி கேரக்டர் என்னுடைய அப்பா தான், அவரை மனசில் வச்சு அவர் எப்படி இருப்பாரோ அப்படி தான் நான் அங்கே பிரதிபலிப்பாக நடிச்சுக்கிட்டு இருந்தேன் இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அத்தோட நான் ஜீ தமிழில் அண்ணா சீரியலில் இப்போ ரீசெண்டாக தான் 60ஆம் கல்யாணம் செஞ்சு நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அங்கே பாக்கியலட்சுமி சீரியலினுடைய டேரக்டர் என்னை வந்து மீட் பண்ணார். அப்போவே எனக்கு தோணிருச்சு எதுக்கு நம்மளை தேடி இங்கே வந்திருக்காங்க அப்படிங்கிறது. அதுக்கப்புறமா ஃபங்க்ஷன் எல்லாமே முடிச்சுட்டு என்ன சார் என்ன விசேஷம் அப்படிங்கிற மாதிரியா கேட்டப்போ, இல்லை சார் கிட்டத்தட்ட 1200 எபிசோட்ஸ் தாண்டியாச்சு, அதனால் ஒரு ஹைப் ஏற்றுற விதமாக ஒரு விஷயத்தை செய்யலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போது ராமமூர்த்திக்கு தோணிருச்சு நம்மளை போட்டு தள்ள போகிறாங்க அப்படிங்கிறது. உடனே சிரிச்சுக்கிட்டே என்ன என்னோட கதையை முடிக்க போறீங்களா அப்படிங்கிற மாதிரியா கேட்டிருக்கிறாரு. அதுக்கு ஆமாம் சார், கிளைமேக்ஸ் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக இந்த விஷயத்த பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு கொஞ்சம் கூட தயங்காமல் சீரியலுக்கு அதுதான் தேவை அப்படின்னா அப்படியே நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு டேரக்டர் இல்லை சார், இறந்ததுக்கு அப்புறமா சடங்கு சம்பிரதாயங்கள் எல்லாமே கொஞ்சம் உண்மை மாதிரி எடுக்கிறதுக்காக உங்களுடைய சம்மதம் வேணும் அப்படிங்கிற மாதிரியா கேட்டிருக்கிறாரு. உடனே ராமமூர்த்தி என்ன பண்ணணுமோ அதை தாராளமாக பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லி அதுக்கப்புறமா இந்த காட்சியை தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. இதை தொடர்ந்து இந்த நாடகத்தை முடிச்சுட்டு அடுத்தடுத்து புதிய நாடகம் காத்துக்கிட்டு இருக்கிறதுனால இன்னும் ஒரு சில நாட்களில் பார்த்தீங்கன்னா இந்த பாக்கியலட்சுமி சீரியலுக்கு வந்துட்டு சுபம் போட போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்களுமே இணையத்தில் வைரலாகுது. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.